போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் டெல்லியில் கைதான ஜாபர் சாதிக் சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் 5 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முரளி, சொல்லுங்க, டெல்லியில் கைதான ஜாபர் சாதிக் தற்போது சென்னைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் அவர் எந்த இடத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறார்? இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. சென்னை அயப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் 3வது மாடியில் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கிடம் தற்பொழுது 5 மணி நேரமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி டெல்லியில் 3 தமிழர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சென்னையை சேர்ந்த முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் தான் இந்த போதைப் பொருட்களுக்கெல்லாம் தலைமையாக செயல்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து தொடர்ச்சியாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை தேடி வந்தார்கள். இதனையடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய சாந்தோமில் அவருடைய இல்லத்தில் நோட்டீஸும் ஒட்டப்பட்டுவிட்டு சென்றிருந்தார்கள். மேலும் அவருக்கு சம்மனும் வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக்கை டெல்லியில் வைத்து கடந்த 9ஆம் தேதி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அன்றைய மறுதினமே 10ஆம் தேதி அவர் டெல்லியில் உள்ள பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. 7 நாட்கள் அவருக்கு போலீஸ் காவல் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த சதானந்த் என்பவரை கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சென்னை மற்றும் திருச்சியில் இருக்கக்கூடிய குடோன்களில் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தப்பட்டது. மேலும் அங்கு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் மூலப்பொருட்களை கடத்தும் நபரும் என்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பெருங்குடியில் இருக்கக்கூடிய அந்த குடோனை சீல் வைத்துவிட்ட பிறகு திருச்சியில் இருக்கக்கூடிய குடோனும் சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த 7 நாட்கள் போலீஸ் காவல் முடிவடைந்த சூழ்நிலையில் மேலும் 3 நாட்கள் ஜாஃபர் சாதிக்கை விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என டெல்லியில் இருக்கக்கூடிய பட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளையுடன் அந்த 3 நாட்களும் அவருக்கு முடிவடைகிறது. இந்த தொடர்ச்சியாக அவருடன் இதுவரை 10 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சென்னையில் இருக்கக்கூடிய ஐடி ஊழியர்கள் 23 நபர்கள் இவரிடம் போதைப் பொருட்கள் வாங்கியதாக அவர் வாக்குமூலத்தில் தெரிவித்திருக்கிறார். அந்த 23 நபர்கள் யார் யார் என்பது தொடர்பான தொலைபேசி எண்களையும் ஜாஃபர் சாதிக்கிடம் இருந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். மேலும் அந்த 23 தொலைபேசி எண்களும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.